ஆதி துணை, ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். மெய்மன ஞானம். சீதள இரு பாதமென்சிரம் சேர்த்து என் உளம் பூத்த அதில் ஓதிடு என்று உரை கேட்டு இங்கு ஓதிய ஒலிக்கும் மெய்மன ஞானமே. சீதள இரு பாதமென்சிரம் சேர்த்து என்னுளம் பூத்ததில் ஓதிடு என்றுரை கேட்டிங்கோதிய ஒலிக்கும் மெய்மன ஞானமே. சீதள இரு பாதமென்சிரம் சேர்த்து என் உள்ளம் பூத்த அதில் ஓதிடு என்று உரை கேட்டு இங்கு ஓதிய ஒலிக்கும் மெய்மன ஞானமே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னூல்பார் சொல்லும் சொல்லும். நம்குல தெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான். நம்குல தெய்வ சைவ திருமேனி சுருதி பெருமான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே எம் எண்ணம். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள் இருமணம் காட்டி. ஏடான கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த வான்கண்ணி விராட் தவத்தில் அமர்ந்து பரிசுத்த ஆவியாக நமக்கு அந்த ஏச்செல்லாம் கடந்த குருநாதராக, அந்த ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னூல் பார் சொல்லும் சொல்லும் என்ற வாசகத்தின்படி அந்த நூலாக நின்று அவர்கள் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் அந்த நூலாக நின்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். எப்பவும் அவங்க சொல்லிக்கொண்டே அவங்களே இருக்காங்க, எங்கேயும் போகலை. அந்த நூலில் அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அது பரிசு குருவாக, பரிசு குருவே மறையின் தரிசனை பன்னுருவாக நமது தெய்வம் அவர்கள் அந்த திருமறையாக, திருமறை குருபெருமானாக, திருமறை குருவாக, திருமறை குரு தீன் திருமேனியராக, வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த பரிசுத்த ஆவியாக அவர்கள் என்றைக்கும் நமக்கு அந்த வேதத்தில் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நம்ம அறிந்து அந்த வேதத்தினுடைய ஒவ்வொரு ரகசியங்களையும் முடிந்த அளவுக்கு நான் புரிந்து கொண்ட அளவு, நான் இந்த வேதத்தில் புழங்கிய அளவுக்கு ஓரளவு படித்ததில் நான் விளங்கி கொண்ட ஓரளவில் எனக்கு தெரிந்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அப்போ அதன்படி நம்ம என்றும் அழியாத வேத வாசகம் என்ற தலைப்பில் தொடர்ந்து ஒவ்வொரு செயல் அருள் வர்ஷிப்புகளை, நமது தெய்வம் அவர்களின் அருள் வர்ஷிப்புகளை நம்முடைய வேதமாமறையிலிருந்து எடுத்து படித்து தரிசனை செய்து வருகிறோம். மிக மிக எளிமையாக படித்து தரிசனை செய்து வருகிறோம் அல்லவா? அப்படி அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம், அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது. அப்போ அது வாடாத தவம் அது இந்நூல் மெய்நிலையின் போதமாக, அந்த போதம் என்றால் அறிவு என்ற பொருள் இருக்கு அல்லவா? அந்த அறிவாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு. வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது. அப்போ ஆறாவது அறிவு நமக்கு இப்படி இருக்கிறது. அப்போது ஒரு சீவேசர் சந்நிதி முன்னிலையில் அவர்களால் மறுபிறப்பாளனாக ஆகி ஜீவதேகத்தில் நுழைந்து அந்த கோடி சூரிய பிரம்ம பிரகாசனை சந்திக்கச் செய்து வைக்கும் ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு. அப்போ ஆகம துலக்க அறிவு. இப்போ ஆகமம் என்பது பரிசுத்த வேத ஆகமம் என்று நமக்கு கிறிஸ்துவ மதத்தில் எடுத்து வச்சுருக்காங்கல்லவா, தலைப்பாக அந்த வேதத்திற்கு நாமமாக எடுத்து வச்சுருக்காங்க. ஆக இப்படி ஒவ்வொரு மதங்களுமே இந்த வேதத்தை குறிவைத்து தான் பேசி வருகின்றன என்பதை நம்ம நெடுக வேதத்தின் சிறப்புகளில் இதை பற்றி விரிவாக பேசி வர்றோம். அப்போ இந்த பகுதியில் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டது இந்த என்றும் அழியாத வேத வாசகம் என்ற தலைப்பில் இன்றைக்கு எடுத்துக்கிட்ட பகுதி மீண்டும் நம்முடைய திருவருட்குறள் திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை பங்கிக் கொள்ளலாம். இந்த பகுதியானது நமக்கு திருவருட்குறள் 290வது திருவாக்கியம், ராஜகம்பீர பிரசங்கம். தெய்வம் அவர்கள் ராஜகம்பீரத்தில் அருளிய அந்த அருள் வர்ஷிப்பை நமக்கு திருவருட்குறள் 290வது திருவாக்கியத்தில் வழங்கியிருக்காங்க. அதில் வர்ற ஒரு பகுதி மிகப்பெரிய திருவாக்கியம், அதில் ஒரே ஒரு பகுதியை நம்ம இன்றைக்கி படித்து தரிசனம் செய்யலாம். இது பக்கம் எண் பழைய அச்சுநூல் பக்கம் எண் 219வது பக்கத்தில் இந்த அழியாதது இங்கே எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை வேதத்தின் சிறப்போடு கலந்து இரண்டரை கலந்து அதை இங்கே அற்புதமாக நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. முதல்ல அந்த வாசகத்தை மிக மிக எளிமையாக நம்ம படித்து தரிசனம் செய்யலாம். முதல்ல அந்த வாசகம் என்ன சொல்லுது, அந்த வாசகத்தின் மூலம் தெய்வம் அவங்க என்ன நமக்கு அருள் வர்ஷிப்பாக எடுத்து வழங்குறாங்க என்பதை படித்து தரிசனம் செய்யலாம். திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 290, பக்கம் எண் 219, பழைய அச்சு நூல்.
மனு தனித்த ஒரு வேலைக்காகவே வந்தான். பணக்காரனாகவோ அழகு உடையவனாகவோ மகாபலம் உடையவனாகவோ ஆவதற்காக இறைவன் இவனை படைக்கவில்லை. பிறகு எதற்காக படைத்தான்? ஒரு அழியாத நித்திய தூலத்தை உனக்குள் வைத்து படைத்திருக்கிறானே, இதை பெறுவதற்காகவே உன்னை படைத்தான். அந்த ஒரே வேலைக்குத்தான் உன்னை படைத்தான். இவ்வளவு பெரிய உலகத்தையும் வல்லபமான அறிவையும் அதற்கு கூலியாக இனாமாக தந்தான். எங்கே நீ ஒரு வாழைப்பழம் சம்பாதிப்பாயா? சம்பாதிக்க முடியாது. இவ்வளவு நிரப்பமான புவனங்களையும் உபகரணங்களையும் தந்ததும் வேதத்தை இறக்கி தந்ததும் அந்த வேதத்தை உனக்கு விளக்கித் தர உன்னை போலவே மனித தூலத்தில் செம்மல்களாகிய பாரவான்களை அனுப்பி தந்ததும் நித்திய தூலத்தை கைப்போடுகிற அந்த ஒரு வேலையை நீ முடிப்பதற்காகவே தான்.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் அந்த அழியாதது, என்றும் அழியாதது எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமாக நமக்கு வேலை என்ற தலைப்பில் ஆரம்பித்து தெய்வம் அவங்க வேதத்தின் சிறப்பில் கொண்டு வந்து நிறைவு செய்திருக்காங்க இந்த பகுதியில் மட்டும் அல்லவா? அப்போ மனு இந்த ஒரு தனித்த ஒரு வேலைக்காகவே தான் நம்ம வந்தது. இப்போ பாருங்கள், தனித்த ஒரு வேலை, ஸ்பெஷலான ஒரு வேலைக்கு தான் நம்மளை வந்து இறைவன் இந்த பூமியில் படைச்சி அனுப்பியிருக்காங்க. என்ன நமக்கு இதை நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், என்ன வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா அதை தான் நமக்கு 304வது திருவாக்கியத்துலேயும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? மனிதனாக பிறந்தவன் கடமை. என்ன கடமை நமக்கு? அதுதான் முதல்ல வாக்கியத்தை பார்த்துருவோம். மனிதனாக பிறந்தவன் கடமை என்ன என்பது யாருக்கும் தெரியாது. என்ன கடமை சொல்லுவோம்? நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், அடுத்த ஸ்டேஜு நல்லா வேலைக்கு போகணும், அப்புறம் உலக வாழ்க்கை, இந்த கடமை தான் தெரியும். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க, அதுக்கு அவங்கள வந்து நல்ல ஒரு உத்தியோகம் வேலைக்கு சேர்ந்து, உத்தியோகம் என்பது தானே நம்ம வேலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதில் வர்ற சம்பாத்தியத்தை கொண்டு அப்பா அம்மாவை பாதுகாத்துக்க நல்லா கவனிக்கணும், அடுத்து நம்மளுடைய குடும்பத்தை கவனிச்சுக்கணும், உறவினர்களை நல்லா கவனிச்சுக்கணும். இப்படி தான் நமக்கு சொல்ல தெரியும். இதுதான் எனக்கு சொல்ல தெரியும். இதுதான் வேலை, இந்த வேலை தான் எனக்கு தெரியும். இது உலக வாழ்க்கையில். ஆனால் இதை சொல்லித் தருவதற்கு இறைவன் தூள திருமேனி தாங்கி வரணுமா? வந்து வேதத்தை இறக்கி தரணுமா? இப்போ இது வந்து எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்குமே இது வந்து அது நடைமுறையில் வருது அல்லவா? இந்த மெய்யை அறியாதவர்களும் கடமையை வந்து நல்லா தான் செய்கிறாங்க. அப்போ இப்போ இங்கே வந்து மெஞ்ஞானத்துக்கு வருவோம். அப்போ அந்த தனித்த ஒரு வேலை, அப்போ அந்த வேலையை வந்து என்ன என்பது தான் இங்கே அழியாததில் எடுத்து பேசி வர்றப்ப இங்கே அற்புதமாக எடுத்து அந்த வேலையை செய்வதற்காக தான் இந்த பூமியையும் இதில் 1008 அண்டங்களையும் இன்னும் அதை வந்து நமக்கு மான்மியத்தில் எடுத்து சொல்கிறப்ப யானை முதல் எறும்பு கடை 84 நூறாயிரம் ஜீவராசிகளையும் படைச்சது இதுக்கு தான். இன்னும் அதை வந்து நமக்கு இந்த விஸ்வநாத உயிராணி திருவசனத்தில் பேசி வர்றப்ப நாவை குறிவைத்துன்னு சொல்கிறாங்க. இந்த மனிதனுடைய நாவை குறிவைத்து, அப்போ அதில் இனிப்புல எத்தனை ரகம், எத்தனை சுவை, எத்தனை விதமான சுவை இருக்குது. இனிப்பு சுவை, அறுசுவையில் இனிப்பு என்பதை மட்டும். அப்போ நாவை குறிவைத்து எத்தனை வகையான இனிப்புகள் இருக்குது.
பாருங்க. அப்போது இதெல்லாம் எண்ணி பார்க்கணுமே. அப்போது நம்ம வந்து பசிக்காக சாப்பிட்றோம், ருசிக்கு தான் சாப்பிட்றோம் அந்த உணவுகளை. இனிப்பை திகட்டிடுறது அல்லவா அதிகமாக சாப்பிட்டா, அப்போ அந்த ருசிக்காக தான் சாப்பிட்றோம். ஆக இதை வந்து இன்னும் விரிக்கலாம். அப்போது இப்படியெல்லாம் இந்த எதற்காக இவ்வளவும் படைச்சது அப்படின்னாக்கா, அதை தான் வந்து அற்புதமாக நமக்கு நடுவில் எடுத்து மின்னி காமிக்கிறாங்க. அந்த அழியாத நித்திய தூலத்தை உனக்குள் வைத்து படைத்திருக்கிறானே அந்த இறைவன் சர்வேஸ்வரன், நான் வந்து உனக்குள் வைத்து அந்த அழியாத நித்திய தூலத்தை உனக்குள் வைத்து படைச்சிருக்கனே, அதை நீ பெறணும். அந்த ஒரு வேலைக்குத்தான் நீ வந்து இந்த பூமிக்கு வந்தது என்ற ரகசியத்தை தெய்வம் அவங்க ஒரே வரியில் அற்புதமாக இங்கே எடுத்து மின்னி காமிக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வேலையை தெரியுமா? அப்போது இதை தான் நமக்கு திருவருட்குறள் 267வது திருவாக்கியத்தில் மின்னி காமிக்கிறாங்க. ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை. இது பாருங்க, எதில் ஆகணும்? வாய்மைக்குள். அதை தான் இங்கே உனக்குள்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்குள் என்பது எப்படி நம்ம நினச்சிக்கிறோம்? நம்முடைய இந்த மனித தேகம்னு நினச்சிக்கிறோம். பொதுவாக நம்ம அதானே நினச்சிக்கிறோம். அப்போ இந்த மனித தேகத்தில் என்ன இருக்குது? நான் அறிந்து கொண்ட உண்மை என்னன்னாக்கா, என் தேகம்தான் சொல்லிட்டாங்களே ஆனந்த களிப்பில், பொய்யான உடலை மெய் என்னும். அப்போ பொய்யான உடல்னு இங்கே சொல்லிட்டாங்க. அப்போ இதில் வந்து எப்படி இருக்கும்? அப்போ இங்கே கேள்வி எழும்புதல்லவா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம விரிவாக மாமிச தேகம், மாமிச தூளம், மாமிச உடம்பின் லட்சணங்களில் இதை பற்றி நம்ம விரிவாக பேசியிருக்கோம். 55 இடங்களில் இந்த தூளத்தின் தேகத்தின் உடம்பின் லட்சணங்களை எப்படி பேசி வர்றாங்க. அப்போ உனக்குள் இருக்கிறது என்பது எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு வேதமாமறைகளில் பேசி வர்றாங்க. அறிவு அறி பாடத்தில் மின்னி காமிக்கிறாங்க. அந்த உனக்குள் என்பது உனக்குள்ளே என்பது. அப்போ இதை கூட மெய்மன ஞானத்திலையும் பேசி வருவாங்க. தெளிவதாகவே ஏழ்நிலை கம்பம் என்று உன்னில் தெளிந்திட சிரஞ்சீவி என்றோர் பட்டமும் வந்து செல்வ சம்பத்து உண்டாகுமே. அப்போ உன்னில் தெளிந்திட, அப்போ உன்னில், அப்போ இதெல்லாம் நம்ம வந்து வேதத்தின் சிறப்புகளில் பேசியிருக்கோம். அப்போ உன்னில், அது உன்னி. அப்போ உன்னி என்பது அது ஒரு நாமமாக இருக்குது, உன்னி கிருஷ்ணன். அப்போ உன்னி, அப்போ அது கேரள மாநிலத்தில் அதிகமாக வைக்கக்கூடிய நாமமாக இருக்குது. ஒரு பாடகர் கூட இருக்கார் அல்லவா, பிரபலமான பாடகர் வேற. இப்போ அவருடைய நாமம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா. அப்போ கிருஷ்ண பகவான், அந்த கிருஷ்ண பரமாத்மா உண்ணியாக இருக்காங்க. அதை வந்து நமக்கு மான்மியத்தில் அற்புதமாக எடுத்து கொடுக்குறாங்கங்க. அந்த உண்ணி எப்படி இருக்குதுன்னு இப்போ இதெல்லாம் நம்ம நெடுக வேதத்தின் சிறப்புகள் இதெல்லாம் இதை நெடுக பேசியிருக்கோம் அல்லவா. அப்போ அதை தான் இங்கே 267வது திருவாக்கியத்தில் ஆண்டவர்கள் வாய்மைக்குள்ளாகி விடுவது ஒன்றுதான் உன் வேலை. அப்போ அந்த வாய்மைக்கு உள்ள, அப்போ அந்த வாய்மையில் ஒரு ஓட்டை இருக்குதுங்க, அதுக்குள்ளே போய் ஆகிடணும். அப்போ அந்த பெரியாரை எண்ணி பேணி தமராக கொளல் என்று திருவள்ளுவர் நாயனார் அருளிய அந்த குரட்பாவுக்கு தெய்வம் அவங்க நம்முடைய இதே திருவருட்குரலில் விரிப்பு சொல்லுவாங்கல்லவா, அருளர்ஷிப்பு பேசி வர்றாங்க. அப்போது பெரியோர்களினுடைய உள்ளத்தை தமராக எண்ணி அதில் போய் சாஞ்சிக்கணும், அதில் நுழைஞ்சு பார்க்கணும் அல்லவா. அப்போது பெரியோர்கள் உள்ளம், அப்போ பெரியோர்கள் உள்ளம் தான் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பு உள்ள தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. எப்படி பண்ணி தரிசனம் செய்திருக்கிறோம்? தொல்லை என்று அயரார் அஞ்சார் தொன்மறை மேலோர் உள்ளம். அப்போது அந்த தொன்மறை அல்லவா மேலோர்கள் உள்ளமாக இருக்கு. அப்போ நமது தெய்வம் அவர்களின் உள்ளம், அந்த உள்ளங்கைக்கு உள்ளே வைகுண்டம். இப்போ இதெல்லாம் நம்ம விரிவாக பேசியிருக்கோம் அல்லவா வேதத்தின் சிறப்புல. அப்போது அதுக்குள்ள ஒரு ஓட்டம் இருக்குதுங்க, அதில் போய் நுழைஞ்சிக்கணுங்க. ஆனால் நம்ம எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம், வெளியில் என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த உடம்புல சுருக்கமாக சொல்ல போனோம்னா இந்த உடம்புக்குள்ள அப்படின்றது தானே தெரியும். அது நான் படித்த அளவில், நான் இந்த வேதங்களை படித்த அளவில், என்னுடைய புரிதலில் என்னுடைய தேகத்தில் ஒன்றும் இல்லை, அவர்களுடைய தேகத்தில் தான் இருக்கு. அது அவர்களுடைய, நமது தெய்வம் அவர்களுடைய அந்த பரிசுத்த ஆவி தேகம், அது வேதம் என்பது தேகம் அல்லவா. அது மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும். நீதபோத வேத மந்திரங்கள் வேறு வேறு அனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து, அந்த உடம்புல இருக்குதுங்க அந்த துவாரம், அதில் போய் நுழைஞ்சிக்கணும். அதை தான் இங்கே 267 போட்டு உடைக்கிறாங்க. ஓதிய முத்தர் நூலில் மறைத்ததை உடைத்திடுவேன் இங்கே. எப்படி உடைக்கிறாங்கன்னா, ஆண்டவர்கள் வாய்மை, எப்பேற்பட்ட ரகசியம், அதுக்குள்ளாக அல்லவா ஆகிடணும். ஆக இப்படியெல்லாம் நமக்கு அதுதான் வேலையாக நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இந்த வேலையை செய்யணுமே விஞ்ஞானத்தில்.
இதெல்லவா நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. நிறைய பேசி வர்றாங்க நம்முடைய வேத மாமறைகளில் நிறைய பேசி வர்றாங்க. அடுத்து வேலை, திருவருட்குறள் 181வது திருவாக்கியத்தில் இதெல்லாம் வேதத்தின் சிறப்புகளை நம்ம ஏற்கனவே தரிசனம் செய்திருக்கிறோம். இறைவனின் திருச்சந்நிதியை அடைவதற்கு உன்பால் இருக்கும் மாற்றமான செயலாதிகளை சங்காரம் செய்து அதற்கான சிவகரண காரிய வளர்ச்சிகளை செய்வதுதான் அவர்கள் வேலை, நமது தெய்வம் அவர்களின் வேலை. பாருங்க எப்படி இருக்கு. அதை பற்றி பேசுவது வேதம். பார்த்தீங்களா? அந்த வேலையை பற்றி பேசுவது வேதம். அப்ப இதே ராஜகம்பீர பிரசங்கத்துல அந்த அழியா தூளத்தை அடைவதுவே உன் வேலை என்று இன்றைக்கு உன் காதிலே இதை இன்றைக்கு போட்டு விட்டோம். மனு வந்தது இந்த ஒரே ஒரு வேலைக்குத்தான். இவன் பற்றி நடக்க வேண்டியது இந்த ஒரே வழிதான், வேறே எந்த வழியும் அல்ல என்று தொடர்ந்து இந்த ராஜகம்பீர பிரசங்கம் திருவாக்கியத்திலேயே பேசி வர்றாங்க. அப்போ வேலை இப்படியெல்லாம் இருக்குதே, இந்த வேலையில் அல்லவா ஆகி இருக்கணும், இப்போ ஆகி இருக்கிறோம் அல்லவா? நமது தெய்வம் அவர்களின் தயவால் அன்றைக்கு அந்த வேலையை அவர்கள் செய்தார்கள், தூல திருமேனியில் தாங்கி செய்தார்கள். இன்றைக்கு வேதமாக தான் வேதமாக விளங்கி கொண்டு அந்த வேத வாசகத்தின் மூலமாக அந்த வாய்மைக்குள்ள ஆகிவிட சொல்றாங்கங்க. அப்போ அந்த வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை. அப்போ அந்த வாய்மை நிறைய இருக்கு நம்முடைய வேதமாமறைகளில். அப்போது அதை நமக்கு அகில வளம் வரும் பருவம் ஆதி மான்மியத்தில் எடுத்து பேசி வர்றப்ப, எங்கள் அனைவருக்கும் எழுத்தை அறிவித்து ஆக்கிவிட்ட இறைவராகிய குலதெய்வ சாலை ஆண்டவர்கள் சம்மத எம்மான் ரம்மிய வாய்மை. அது பாருங்க, ரம்மியங்க. என்ன ஒரு ரம்மியம்! ரம்மிய வாய்மை வாக்கின் உத்தரவின்படியே கான்முளையாகிய ஆதிக்கு முன் ஆதியாக இருந்து எடுத்து எழுதி வருகின்ற தவ ஆதீன மான்மியம். ஆக இப்படியெல்லாம் நிறையா இருக்குது. இப்போ இதை ஒன்று தான் நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம், வாய்மை. அப்போ அது உயிர்கலைப்பின் வாய்மை, ஜீவசிம்மாசன பருவம். நம்ம பேசிக்கிட்டு இருக்க பேச்செல்லாம் உடலுக்கான கழிப்பு தான், நம்மளுடைய பேச்செல்லாம், என்னுடைய பேச்செல்லாம். ஆனால் நமது தெய்வம் அவர்கள் பேசிய பேச்சு அது பேச்சுக்குள்ள பேச்சு அல்லவா, அது இறைவனுடைய அருள் வர்ஷிப்பு அல்லவா, அது வேதமாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வேதத்தில் உள்ள வாசகங்கள் அது உயிர்கலிப்பின் வாய்மை.
இப்போ இதெல்லாம் ஜீவசிம்மாசன பருவத்தில் இப்படி நிறையா அந்த வாய்மையினுடைய விரிப்புகள், அதனுடைய லட்சணங்கள் இதை கேள்வி பதிலாக வினாவிடையாக இருக்கிறது. பின்வரும் காலங்களில் எனக்கு காலம் இருந்தால் அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அப்போது வேலை, இப்போ சப்ஜெக்ட் வருவோம். அப்போது அந்த வேலையை, அப்போ அந்த அழியாதது எப்படி இருக்குன்னா அது நித்திய தூளமாக இருக்குது. அந்த நித்திய தூளத்தை நாம் பெறணும். அதை உனக்குள் வைத்து படைத்திருக்கிறேன் என்பது உனக்குள் இருக்கிறது, அதை நீ பெற வேணும் என்பது தான் நமக்கு வேலையாக எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த நித்திய தூளமாக அந்த அழியாதது எப்படி இருக்குது என்பதை இங்கே அற்புதமாக நமக்கு தெய்வம் அவங்க உடைச்சி அந்த முத்தை கொடுக்குறாங்க. அழியாத நித்திய தூளத்தை பெறுவதே உன் வேலை அல்லவா? அதுதானே இந்த திருவாக்கியத்தினுடைய எசன்ஸு. அப்போ அந்த அழியாத நித்திய தூளங்க அதுதாங்க உனக்குள் இருக்கிறது. அப்போ அந்த உனக்குள் என்பது இப்படி நமக்கு அது எப்படி இருக்கிறது என்றால் அது யுகங்கோடி காலமாக. மூன்றாவது திருவாக்கியம் திருவருட்குரல் மூன்றாவது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க. யுகங்கோடி காலமாக வேதமாமறைகளின் உள்ளே, அங்கே பெரியோர்களின் உள்ளத்தை தமராக வைத்து நுழைஞ்சிக்கணும்னு பார்த்தோம். இங்கே வேதமாமறைகளின் உள்ளே, அங்கே ஒரு ஓட்டை இருக்கே, அங்கே ஒரு துவாரம் இருக்கே, அதில் போய் பாதுகாப்பாக நம்ம நுழைஞ்சிக்கிட்டா அங்கே யமனுக்கு ஜோலி இருக்கா, அங்கே இறைவன்கிட்ட போய் நம்ம அண்டிக்கலாமே. ஆக இப்படியெல்லாம் நமக்கு அதை வேதமாமறையில் பல வண்ணமாக எடுத்து விரித்து பேசி வச்சு இருக்காங்க. அது இப்போ வேதமாமறைகளில் இருக்குது. அப்போ இலகு நீடாழி வேதமாமறையில் இருந்தது வான்கடை முதலாக அது வேதமாமறையில் அது முதலாக நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அது உன்னுள் அறிவு அறி பாடம் ஆறு ஆதாரம் அறுசுவை உடனே அறிவது உன்னுள் ஆசான் தன்னிடத்தே. அப்போ அது அறிவாக அதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அறிவு அது உன்னுள். அப்போ தூய ஞான சுடர் விளக்கு என்னுள்ளே. அப்போ என்னுள்ளே எப்படி காமிக்கிறாங்கன்னா இதை பேசி தான் தெய்வம் அவங்க காமிக்கிறாங்க. நம்மளும் எப்படி அதை எடுத்து அனுபவிக்க முடியும்? பேசி தானே அனுபவிக்க முடியும். அதை எடுத்து பேசி அப்போது அதற்கு அவர்களுடைய வாசகம் வேண்டும் அல்லவா? ஆக இப்படி அந்த நித்திய தூளத்தை நமக்கு, அப்போ நித்தியம் என்றால் என்றைக்கும் இருக்கக்கூடியது. அப்போ அந்த அழியாதது நித்திய தூளமாக இங்கே நமக்கு எடுத்து வைத்திருக்காங்க. அப்போ அந்த அழியாத நித்திய தூளத்தை பெறுவதே நம் வேலை என்று சொல்லி கடைசியாக வேதத்தின் சிறப்புல கொண்டு வந்து அந்த முடியை போட்டு நிறைவு செய்கிறாங்க. இவ்வளவு நிரப்பமான புவனங்களையும் உபகரணங்களையும் தந்ததும் வேதத்தை இறக்கி தந்ததும், அந்த வேதம் புரிய மாட்டேங்குது. அதனால வேதத்தை விளக்கித்தர உன்னை போலவே மனித தூளத்தில் செம்மல்களாகிய பாரவான்களை அனுப்பி தந்ததும் நீ அந்த நித்திய தூலத்தை கைபோடுகின்ற அந்த ஒரு வேலையை நீ முடிப்பதற்காகவே தான். அப்போ அந்த அழியாத நித்திய தூலத்தை கைபோடுகின்ற அந்த ஒரு வேலையை முடிப்பதற்காகத்தான் நமக்கு எதை கொடுத்துருக்காங்க? வேதத்தை வழங்கி இருக்கிறார்கள். அப்போ அந்த அழியாதது திருவேதமாக, திருமறையாக, நூலாக, வேதாந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக விளங்கி கொண்டிருக்கல்லவா? ஆக இப்படியெல்லாம் நமக்கு அந்த அழியாத அந்த நித்திய தூலத்தை பெறுவதற்கு அந்த வேதத்தை நமக்கு இறக்கி கொடுத்துருக்காங்க, அவங்களே இருக்காங்க. ஆக இப்படியெல்லாம் நமக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த அழியாததை இங்கே நித்திய தூலமாக, அது என்றைக்கும் இருக்கக்கூடிய தூலமாக அதை நமக்கு அது பரிசுத்த ஆவியாக இன்னைக்கு அந்த தூலத்தை நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க என்பதை அற்புதமாக இந்த பகுதியில் நமக்கு எடுத்து வைத்து வழங்கியிருக்கிறாங்க என்பதை நான் விளங்கி கொண்டேன். ஆகவே இந்த இடத்துல வந்து அந்த என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத அந்த வேத வாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்றால், அது அழியாத நித்திய தூலமாக இருக்கிறது. அது உன்னுள் இருக்கிறது. அது உன்னுள் என்பது அது திருமறையில் இருக்கிறது. அதை பெறுவதே நம்முடைய வேலை, என்னுடைய வேலை. அது வாய்மையாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த வேலையை பற்றி பேசுவது வேதமாக இருக்கிறது என்பதை இப்படி நமக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த திருமறை குருபெருமானாக அந்த குருபெருமான் திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு ஸ்பஷ்டமாக பகிரங்கமாக அவங்க அறிவித்து அவர்கள் என்றைக்கும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இப்படி விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேதவாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.